திரு ஜவகர் அலி, இது பாஜக மீதான விமர்சனமா மட்டும் இது போக போறதில்லை. தேர்தல் ஆண்டுங்கிறதுனால அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான விமர்சனமாகவும் இது தேர்தல் காலங்கிறதுனால மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி வரவேற்றிருக்கிறார். முதல்வர் எழுப்பி இருக்கக்கூடிய சில கேள்விகள் இருக்கு இல்லையா, அந்த கேள்விகள் எதிர்க்கட்சி தலைவருக்கு இல்லையா? முழுவதுமாக அவர் வரவேற்றிருக்கிறார்.
இல்லை, இந்த விவாதம் கட்டமைச்சது வந்து பட்ஜெட் பற்றிய விவாதம். இதை பற்றி பேசுறேன்டா நண்பர் வந்து எம்பி வந்து கூட்டணி அடிமை இதை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு சார். நீங்க விவாதத்தில் இந்த பட்ஜெட்டை பற்றி ஒரு நெரட்டிவ் செட் பண்றீங்களா இல்லையா, லாபமா நஷ்டமா, பட்ஜெட் மக்களுக்கு சாதகமா பாதகமா, அதை பத்தி பேசினா கூட்டணி அதனால பேசலன்னு நீங்க ஐயோ என்னத்தை சொல்றது. சரி, தமிழ்நாடு இன்றைக்கு பல்வேறு துறைகளில் கல்வியில் வேலைவாய்ப்பில் முன்னணி மாநிலமாக இருக்குன்னா அதுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 32 வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்து முன்னணி மாநிலமாக்கிய அந்த அடித்தளமிட்டது அதிமுக.
ம்
அதாவது நாங்கள் வந்து மத்தியில் ஆளக்கூடிய எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, எங்களுடைய நிலைப்பாடு அண்ணா கொண்டதான் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்து சுயாட்சி. மத்தியில் உள்ள ஆட்சியோட எல்லாத்துக்கும் எதிர்க்கணும், எல்லாத்தையும் ஆதரிக்கணும் இல்லை, எதிர்க்க வேண்டியதை எதிர்க்கணும், ஆதரிக்க வேண்டியதை அதை ஆதரிக்கணும், இணக்கமாக இருக்க வேண்டியது இணக்கமாக. அப்படி இருந்ததுனால தான் ஒரு வருஷத்துல 11 மருத்துவக் கல்லூரியில கொண்டு வந்தோம். ஒரே நாள்ல 63,000 கோடி ரூபாய்க்கு மெட்ரோ இந்தியாவிலே எங்குமே இல்லை.
ம்
அந்த ஒப்புதலை வாங்கணும். அப்படிதான் இருக்கணும். நாங்க வந்து சும்மா எல்லாத்துக்கும் எதிர்த்து எல்லாத்தையும் இது பண்ணா தமிழ்நாடு வந்து இன்றைக்கு சொல்றாங்களே வளர்ச்சி பாதைக்கு போயிருக்கு. நாங்கள் அதற்காக அடித்தளத்தை விட்டு கட்டமைப்பை உருவாக்கணும். இந்த 4 வருஷத்துல நீங்க என்ன கட்டமைப்பை உருவாக்கி இருக்கீங்க? என்னன்னா கடனை தான் உருவாக்கி இருக்கீங்க. சரி, ஓகே, இந்த மேட்டருக்கு வந்துடலாம். இப்ப எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வந்து இது தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல பட்ஜெட்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காருன்னா, பட்ஜெட்டில் சொல்லக்கூடிய விவரங்கள், அதாவது ஜவுளி பூங்காக்கள் அமைக்கப்படும்.
ம்
அது வந்து கரூர், திருப்பூர் போன்ற பகுதிகளுக்கு மிக முக்கியமானது ஒன்று. அது வந்து வளர்க்கும்.
சொல்லியிருக்கார். ம்
இரண்டாவது நீங்க என்ன கேட்கிற சார், டெக்ஸ்டைல் பார்க்கு பயோஃபார்மா தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா?
ம் ம்
அதற்காக வந்து 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பயோஃபார்மாட்டிக் எல்லாம் அது பயன்பெறுவார்களா இல்லையா? மூணாவது வந்து எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியல்கள் 40,000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இந்த 40,000 கோடி இண்டஸ்ட்ரிக்காண்டி நீங்க ஓரகடம், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பகுதிகளில் அதிகமான எலக்ட்ரானிக் தொழிற்சாலைகள் இருக்கு. அவங்க பயன்பெறுவாங்களா இல்லையா? தமிழ்நாடு அதனால பயன்பெறுமா பயன்பெறாதா? நாலாவது வந்து சிறு குறு தொழில்களுக்கு 10,000 கோடி கோடி.
10,000 கோடி
தமிழ்நாடு இந்தியாவில் அதிகமாக சிறு குறு தொழில் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. பயன்பெறுவார்களா பயன்பெற மாட்டார்களா? பெண்களுக்காக ஹாஸ்டல், இது வந்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே 35,000 ஹாஸ்டல் இருக்கு, அவர்களுக்கு பயன்பெறும். அது இல்லாம தேங்காய் முந்திரி எங்க உற்பத்தி அதிகம்னா தமிழ்நாட்டில் தான்.
தேங்காய் முந்திரிக்கான அதை வந்து உற்பத்திக்கு சலுகைகள் வழங்கியிருக்காங்க.
சரி
அது இல்லாம நீங்க சொன்னீங்க, ஏற்கனவே சொன்னது மாதிரி அரிய வகை கனிம வழித்தடம்ங்கிறது இது எதுக்குன்னு தெரியுமா? லித்தியம், கிராபைட், டைட்டானியம் இதெல்லாம் மின்சார வாகன உற்பத்திக்கும் பாதுகாப்பான தொழிற்சாலைகளுக்கான அந்த தொழிற்சாலை உற்பத்திக்கான இந்த கனிம வளங்கள் தேவைப்படுவது. அதன் மூலமா வந்து இந்த தமிழ்நாட்டிலிருந்து உற்பத்தி ஆகும்போது இது போன்ற தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் அதிகமா உருவாகும். இது தமிழ்நாட்டுக்கு நல்லதா இல்லையா?
ஆனா சில முதல்வர் சில கேள்விகள் கேட்டிருக்கார், நீங்க அதுக்கும் சேர்த்தே பதில் சொல்லுங்க. தமிழ்நாட்டுக்கான வரி பகிர்வு 4.097% தான் இனிமே அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் இருக்க போகுது. ஏன்னா 41% 50% நிதி பகிர்வை உயர்த்தணும்னு சொன்னோம், அவங்க உயர்த்தாத காரணத்தினால.
தமிழ்நாட்டுக்கு மட்டுமா,
ஒன்றிய இல்ல மொத்தம் 28 மாநிலங்கள், ஆமா அதுல 22 மாநிலங்கள் 50% உயர்த்தணும் நாங்க, ஆனா ஏத்துக்கலன்றாங்க.
இந்தியாவுக்கு ஃபுல்லா? சரி சார், ஆனா இப்ப உயர்த்தாத தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க அவங்க ஒரு நிலைப்பாடு.
ஆமா அதுல என்னன்னா
ஆனா அதே சமயத்துல 1 லட்சம் இருந்ததா, 1 லட்சம் கோடி இருந்ததா, இப்ப மாநிலத்துக்கு வரி பகுதியா 1,40,000 கோடியா உயர்த்திருக்காங்களா இல்லையா?
வரி பகிர்வையா?
ஆமா, 1,40,000 கோடி ரூபாய் தமிழ் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்கறாங்க மத்திய அரசாங்கம்.
சரி சரி. வளர்ந்த மாநிலமான தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது அவங்களுடைய டிமாண்ட்.
ம்
ஒன்றிய வரிகளுடைய பங்கு ஏற்கனவே வந்ததை விட 1200 கோடி குறைஞ்சு போச்சுன்றாங்க. ஜல்ஜீவன் திட்டத்திற்கு தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே ஒதுக்கின நிதி 67,000 கோடி, அதை இப்ப 17,000 கோடியாக குறைச்சிட்டாங்கன்னு அவர் சொல்றாரு.
ம் ம்
பிரதம மந்திரி சாலை மேம்பாட்டு திட்டத்திற்கு 19,000 கோடியா நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க, அதை வந்து 11,000 கோடியா குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் PM internship ஸ்கீமுக்கு வந்து 10,831 கோடி ஏற்கனவே ஒதுக்கி இருந்தாங்க, ஆனா 526 கோடி ரூபாய் தான் நிதி இந்த ஆண்டு ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னா. அப்புறம் நாங்க மும்மொழி கொள்கை திட்டத்தை கடைபிடிக்காத காரணத்தினால அனைவருக்கும் கல்வி திட்டத்துல வர வேண்டிய 3548 கோடி ரூபாய் நிதி வரலன்னு பட்ஜெட்டுக்கு பிறகு வந்த முதல்வர் அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் மத்திய அரசாங்கத்தோட இருக்க தான் செய்யும். எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா நிதியும் கொடுக்கறது இல்ல. கடந்த கால காங்கிரஸ் ஆட்சி கொடுத்தாங்களா? நம்ம சுனாமி ஏற்படும் போது கூட காங்கிரஸ் ஆட்சி கொடுக்கல சார். சென்னை வெள்ளம் ஏற்படும் போது கூட தென் தமிழ்நாடு கேட்டதை 10% கொடுத்தாங்க சார். இதெல்லாம் இது ஏதோ நம்ம மத்திய அரசாங்கத்தோட நீங்க என்ன நம்ம தமிழ்நாட்டுக்கு இன்னும் சொல்ல போனா நிதி ஆயோக்
இல்ல சென்னை வெள்ளம் நடக்கும்போது
கூட்டத்துல நம்மளுடைய அம்மா புரட்சி தலைவர் அம்மா அவர்களை அவமானப்படுத்தி அனுப்பினாங்க.
இல்ல சார், சென்னை வெள்ளம் வந்து 2015.
இல்ல 2005 வந்து ஒண்ணு, அதுக்கப்புறம் 2010 ஒரு சென்னை வெள்ளம் இருந்தது.
அப்போ இப்ப நீங்க சொல்ற வெள்ளம் எந்த வெள்ளத்துல சொல்றீங்க?
2010 ஒண்ணு, 2005 சுனாமி.
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல உள்ளது.
ஆமா, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு சுனாமி ஏற்பட்டது.
சரி,
2011 கடலூர்.
கடலூர் போன்ற இடங்கள்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய சீரழிவு, அதெல்லாம் நம்ம சீரமைச்சோம்.
இயற்கை பேரிடருக்கு நீங்க சொல்றது ஓகே.
ஆமா, நம்ம இயற்கை பேரிடர். நான் என்ன கேட்கிறேன்
மற்ற மத்திய அரசுடைய திட்டங்கள், மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள்.
சார், அதான் சார் திட்டங்கள் இப்போ எடுத்துக்கிடுவோம். இப்போ அவர் சொல்லியிருக்காரு ஜல்ஜீவன் கொடுக்கல, கல்விக்கு பிரச்சனை வந்து மத்திய மாநில அரசுகள் கூட நீண்ட காலமா பிரச்சனையாவே இருந்துகிட்டு இருக்கு.
நான் என்ன கேட்கிறேன், இப்ப எய்ம்ஸ் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நண்பர் சொன்னார், எய்ம்ஸ் வந்து நான் கூட நேரடியாக மதுரைக்கு போகும்போது தொப்பூர் போகணுமோ பார்த்தேன், பெரிய அளவில் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கெட்டாத மாதிரி பணம் இருக்கா? நீங்க பணம் எப்போ இது வந்து பணம் ஒதுக்குவதற்கான பட்ஜெட் இல்லை. பணம் என்ன எப்போ ஒதுவாங்கன்னா அது மாநில சார்ந்த இது திட்டங்களுக்கான பட்ஜெட். எப்படின்னா நிதி ஆயோக் கூட்டத்தில் அதன் பிறகு ஒதுக்குவாங்க பணத்தை, அதற்கு பிறகுதான் ஒதுக்குவாங்க. அதனால அப்போ வந்து எய்ம்ஸுக்கு இந்த வருஷத்துக்கு எவ்வளவு ஒதுக்க போறாங்கன்னு அப்பதான் தெரிய போதும். நீங்க வந்து இங்க
இல்ல, 7 ஆண்டுகளாக கட்டிட்டு இருக்காங்கன்னு விமர்சனம் பண்ணார்.
கட்டி அதுக்கு இது என்ன அதிவேக ரயில் வழித்தடம் வந்திருக்கா இல்லையா? பெங்களூருக்கும் ஹைதராபாத்திற்கும் வந்திருக்கா இல்லையா?
சரி
இது இல்லாம அதை விட அரிய வகை நோய்களுக்கான மருந்துகள், அது ரொம்ப முக்கியமான புற்றுநோய்களுக்கான மருந்துகள் எல்லாம் வரியை முழுமையா நீக்கியிருக்காங்களா இல்லையா?
சரி சார், ஓகே.
பழவேற்காடு ஏரியில் இது ஒரு பறவை காண்ப பிரத்யேக காட்சி மையம் பார்ப்பது
பறவைகள் பார்ப்பதற்கு
பக்ஷி சரணாலயம்.
வச்சு கொண்டு வந்திருக்காங்களா?
சரி,
அதாவது வாகன, அதாவது கோழி வளர்ப்பு, இந்த மீன் வளர்ப்புக்கெல்லாம் ஊக்கம், இதெல்லாம் தமிழ்நாட்டை சார்ந்த தொழிற்சாலைகள்.
ஓகே.